பயங்கர அறிவாளி.
இந்த கேட்டை எடுத்து போகணும்னா கா எல்லாம் இங்கே காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறோம், எதை எதில் வருவான்னு தெரியாது.
ஊரை காக்கும் போராட்டம்,
ஊரை காக்கும் போராட்டம்,
தண்ணீர் காக்க போராட்டம்,
தண்ணீர் காக்கும் போராட்டம்.
ஏழை மக்கள் வாழ்வதற்கு,
ஏழை மக்கள் வாழ்வதற்கு
இலவசமாக கொடுத்திட்டு,
இலவசமாக கொடுத்திட்டு
வீடு கட்டி குடியிருக்கும்,
வீடு கட்டி குடியிருக்கும்
ஏழை மக்களை வெளியேற்று,
ஏழை மக்களை வெளியேற்ற நினைத்தால் நடக்க.
நினைத்தால் நடக்காது, போராட்டம், போராட்டம்,
போராட்டம்.
அழைக்காவிட்டாலும் கூட சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய பல்லடம் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு நம் போராட்டத்தை ஆதரித்தார்கள். நாம் இதற்கு ஏதாவது ஒரு விடை தேடியாக வேண்டும். இப்படியே நாம் நாம் போராடுகிற போராட்டத்திற்கு ஆட்சியாளர்களோ இல்லை ஆட்சியில் பங்கு வகிப்பவர்களோ மாவட்ட நிர்வாகமோ கண்டுகொள்ளாத போது நமக்காக ஒரு குரல் கொடுக்க
வீடியோ ஓடிட்டு
வீடியோ ஆன் பண்ணி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மண்ணை காக்கும் ஆர்ப்பாட்டம், மண்ணை காக்கும் ஆர்ப்பாட்டம், மண்ணை காக்கும் ஆர்ப்பாட்டம், மண்ணை காக்கும் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு, நீதி வழங்கு. தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு, தடுத்து விடு. இடுவாய் மண்ணில் குப்பை கொட்டுவதை உடனடியாக தடுத்து விடு.
ஐந்து கிராம மக்கள் ஒன்று வட்ட ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். அடக்குமுறை செய்யாதே, அடக்குமுறை செய்யாதே. காவல்துறையை வைத்துக் கொண்டு, காவல்துறையை வைத்துக் கொண்டு அடக்குமுறை செய்யாதே. நடக்காதே, நடக்காதே. அடக்குமுறை செய்தாலும் ஐந்து கிராம மக்கள் நாங்கள் ஒன்று வட்ட போராட்டம். அடக்குமுறை வெல்லாது. மோதாதே, மோதாதே. மாநகராட்சி நிர்வாகமே, அப்பாவி மக்கள் என்று, கிராம மக்கள் அப்பாவி என்று கொட்டாதே, கொட்டாதே. குப்பைகளை கொட்டாதே. விடமாட்டோம், விடமாட்டோம். எங்கள் ஊரில் குப்பை கொட்டு எந்த கொம்பன் வந்தாலும் விடமாட்டோம், விடமாட்டோம். போராட்டம், போராட்டம். சர்வ கட்சி ஒன்றுபட்டு.
இருக்கோம். இன்னைக்கு வந்து அஞ்சு கிராமத்துக்கு வெளியில இருந்துமே மக்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி வெவ்வேறு கட்சியில இருந்தாலுமே நம்ம போராட்டத்துக்கு ஆதரவு அளிக்கும் விதமாக இங்க வந்து அந்த தலைவர்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு நம்மளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய அண்ணன் அண்ணாமலை ஐயா அவர்கள் வந்து இன்னைக்கு பிரச்சனையை முடிச்சு வைப்பாருன்னு நினைச்சோம். இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அவருடைய ஆதரவு எப்பவுமே இருக்குன்னு நம்பலாம். நாம் நம்மளுடைய வெற்றி போராட்டம் வந்து வெற்றி அடையும், அது நம்பிக்கையோடு இருப்போம். அதே மாதிரி அவங்களும் வந்து தலைவர்கள் மற்ற எல்லா தலைவர்களுமே வந்து நம்மளுக்கு எப்பவுமே ஆதரவோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நம்புவோம். நம்மளுடைய போராட்டம் வெற்றி அடையும், வெற்றி அடையும், வெற்றி அடையும். இங்கு வந்துள்ள அனைத்து மக்களுக்கும் தலைவர்களுக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி.
விடமாட்டோம், விடமாட்டோம், குப்பை கொட்ட விடமாட்டோம். மாநகராட்சி குப்பையை எங்கள் மண்ணில் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். குப்பை கொட்ட விடமாட்டோம். மாநகராட்சி குப்பையை எங்கள் மண்ணிற்கு வர விடமாட்டோம் என்ற தீவிரமான எண்ணத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்டம் போராட்டம் மட்டுமல்ல, இந்த மண்ணை காக்க வேண்டும் என்ற தீவிரமான ஒரு உறுதியோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே, கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற உழைவர் உழைப்பாளர் கட்சியினுடைய எங்கள் பாசமிகு அண்ணன் மிக அற்புதமான அற்புதமாக கருத்துக்களையும் உங்களை எல்லாம் இருக்கின்ற எவ்வளவு நேரம் பேசினாலும் மிக அற்புதமாக உட்கார வைக்கக்கூடிய வல்லமை படுத்த எங்கள் அண்ணன் செல்லமுத்து அவர்களே, கட்சி சார்பற்ற விவசாய சங்க மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் அவர்களே, அதிமுக உத்தரட்டாணி அவர்களே, பிஜேபி மாவட்ட தலைவர் கே எம் ஸ்ரீனிவாசன் அவர்களே, பிஜேபி மாநில ஏ பி முருகானந்தம் அவர்களே, மார்க்கலி மார்க்சிஸ்ட் ஒன்றிய செயலாளர் கணேசன் அவர்களே, பிஜேபி மாவட்ட செயலாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் வக்கீல் சி பி சுப்பிரமணியம் அவர்களே, அதோடு இந்த மண்ணின் மைந்தர்களான என்னோடு வந்திருக்கின்ற கரைப்புதூர் இந்த மண்ணின் சொந்தக்காரரான கரைப்புதூர் ராஜேந்திரன் அவர்களே, வேலுமணி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கின்ற பொழுது, இங்கு இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வெளியில் இருக்கின்ற வந்திருக்கின்றவர்களுக்கும் குறிப்பாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பொன்னாபுரவிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தை வைத்து சொல்லுகின்றேன். பொதுவா எந்த செயலை பெண்கள் கையில் எடுத்தாலும் அதில் வெற்றிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்றால் என்னுடைய இந்த கலைக்குழுவிலே சலங்கை ஆட்டம் உண்டு, ஒயிலாட்டம் உண்டு, உரிமை ஆட்டமும் உண்டு. அதிலே ஒன்றுதான் அந்த வள்ளிக்கும்மி. அதில் எதிலும் நான் சாதிக்க முடியவில்லை. நான் சாதித்தது எதுவென்றால், ஆண்கள் ஆடிக்கொண்டிருந்த பெண் வள்ளிக்கும்மியை பெண்களுக்கு மடைமாற்றி கொடுத்து பதினாயிரம் பேரை ஓரிடத்தில் வர வைத்து ஒரு சாதனைக்கு ஆனதாக அனைவருமாக சேர்ந்து சாதித்திருக்கின்றோம். இதை வைத்து சொல்லுகின்றேன், பெண்கள் இத்தனை பேர் துணிந்து வந்து விட்டீர்கள், களத்திற்கு வந்து விட்டீர்கள். நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெற்றுவிடும். இதுவே ஒரு அற்புதமான அறிகுறி. பெண்கள் முன்னெடுத்து விட்டால் அதை எதையும் சாதிக்காமல் பார்ப்பதற்குத்தான் அவர்கள் பெண்கள். ஆனால் ஒரு உறுதியிலே ஆண்களை பொறுத்தவரை தவறாக சொல்லவில்லை, நிலையான மனது இருக்காது. அந்த உறுதி என்பது பெண்களை போன்று மற்றவர்களுக்கு இல்லை. எனவே இந்த போராட்டம் பெண்கள் கையில் வந்திருக்கின்றது. எனக்கு என்ன வருத்தம் என்றால், எல்லா இடத்திலும் சொல்லுகின்ற முப்பத்தி மூணு சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று வீட்டில் நூறு சதவீதம் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை எல்லா வீட்லயும். ஏன்னா அப்படித்தானுங்க.
ஆனா இங்க மட்டும் ஏன் இங்க கொஞ்சமா இருக்கிறாங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கிறது. அவர்களிடம் கொடுத்து விட்டால் நிச்சயம் இது நாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தால் போதும், அவர்கள் சாதித்து காட்டி விடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக. அதே போல இந்த மண்ணின் வாழ்வாதாரமான விவசாயம், எனக்கு முன்னே சொன்னவர் சொன்னார், நூற்றி இருபது கடைகள் இருக்கின்றது உழவர் சந்தையிலே. ஆனால் இந்த நான்கு ஊராட்சிகளில் மட்டும் ஆயிரம் உழவர் காடு இருக்குது. ஆயிரம் உழவர் காடு. அந்த உழவர் சந்தைக்கு அதிகமாக ஃபீட் பண்ணக்கூடியவர்கள் இந்த நான்கு ஊராட்சியிலே தான் இருக்கின்றார்கள். அப்படி இந்த திருப்பூர் உழவர் சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய விவசாய விளைபொருட்களை கொண்டு செல்லக்கூடிய இந்த உழவர்களை வஞ்சித்து விட்டு இந்த திருப்பூர் நகரம் வாழ்ந்து விடுமா? எப்படி இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தார்கள்? அதுவும் நீதிமன்றமும் முழுமையாக கேட்டுக்கொள்ளாமல் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. எத்தனையோ உச்ச நீதி நீதிமன்ற தீர்ப்புகள் கூட ஏன் காவிரி ஆற்றிற்கு உச்ச நீதிமன்றம் கொடுக்காத தீர்ப்பா? முல்லை பெரியாருக்கு உச்ச நீதிமன்றம் கொடுக்காத தீர்ப்பா? அவை எல்லாமும் மக்களுடைய நலன் கருதி, மக்களுக்கு எது சரியோ அதன் நலன் கருதி பல தீர்ப்புகள் பெண்டிங் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தீர்ப்பையும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் பெண்டிங் வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த மாநகராட்சிக்கு நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த தீர்ப்பையும் பெண்டிங் வையுங்கள். நிச்சயம் நீதிமன்றத்திற்கு முழுமையாக எடுத்து சொல்லி, அடுத்ததாக பெஞ்ச் இருக்கின்றது, உச்ச நீதிமன்றம் இருக்கின்றது, மக்கள் நீதிமன்றம் அதை விட பெரிது என்பதை இந்த மாநகராட்சி.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். இடுவாய் கிராமம் சின்ன காளிபாளையத்தில் பெரும் திரளாக சேர்ந்திருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், இளைஞர் படை எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல மன்னிப்பையும் கோரிக்கொள்கின்றேன். என்று உங்களோடு இருக்க வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை, உங்களோடு சேர்ந்து போராட வேண்டும் என்கின்ற பெரிய ஆசை. காவல்துறை அனுமதி மறுப்பை நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அதனால் நம்முடைய மாவட்ட தலைவர் அவர்கள் அந்த அனுமதி மறுப்பை எதிர்த்து நீதியை பெற்று கோர்ட் மூலமாக மறுபடியும் ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக எனக்கு சொல்லியிருந்தார்கள். அதன் காரணமாக டெல்லியில ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக வந்துவிட்டேன். ஆனாலும் இன்று நீங்கள் எல்லோரும் கூட காவல்துறையினுடைய தடையெல்லாம் மீறி இன்று இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன், அடுத்து நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு நான் நிச்சயமாக அங்கே இருப்பேன். அதே நேரத்தில் எங்களுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் முறையாக அனுமதியை நிச்சயமாக பெறுவார் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. காவல்துறை அப்பொழுதும் அதை மறுத்தால் வேறு வழி இல்லை, நானும் உங்களைப் போல அதை மீற வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருப்பேன்.
காரணம், ஜனநாயக முறையில அற ரீதியில் நடக்கக்கூடிய போராட்டம். எந்த விதத்திலும் கூட இந்த ஊர் பகுதியில திருப்பூர் மாநகராட்சியினுடைய குப்பை கழிவுகளை கொண்டு வந்து கொட்டுவதற்கு யாருக்குமே இங்க அதிகாரம் இல்லை. இருந்தும் திருப்பூர்ல வரக்கூடிய குப்பை கழிவுகள் எல்லாம் கூட அங்கேயே திட்ட மேலாண்மையாக அதை வரைமுறைப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு எம்சிசி இருக்கு. எதுவுமே நடைமுறைப்படுத்தல. இந்த குப்பை அகற்றப்படுவதில் ஒரு பெரிய லஞ்ச சாம்ராஜ்யத்தையே திருப்பூரினுடைய மாநகராட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு அதை வந்து பேச்சு மூச்சு இல்லாம சத்தம் போடாம அதை நைஸா கொண்டு வந்து சின்னக்காளிபாளையத்துல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிராம பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுக்கும் விதமாக அராஜகத்தோடு இதை வந்து கொட்டுவே கொட்டியே தீர்வோம் என்று ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். அதை எதிர்த்து ஜனநாயக ரீதியில நாம் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் கவலையை விடுங்க, உங்களோட எப்பொழுதும் நாங்கள் இருப்போம். அப்படி வந்து அவங்க குப்பையை வந்து கொட்ட முடியாது. காரணம், பிஏபி வாய்க்கால் ஒரு பக்கம் போகுது, குப்பை எங்கே கொட்டுவோம் என்று சொல்கின்றாங்களோ இப்பதான் அதுக்கு பக்கத்துல ஆயிரத்தி ஐநூறு ஏழை எளிய மக்களுக்கான வீட்டு வசதி இப்பதான் வந்திருக்கு, அவர்களுக்கு பிரச்சனை. இளைஞர்கள் இதை வந்து இப்பதான் விளையாட்டு மைதானமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு பிரச்சனை. இங்க மூங்கில் பூங்கா இருக்கு, அறிவியல் பூங்கா இருக்கு, எல்லோருக்குமே பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய இடமாக தேர்வு செய்யறாங்க. அதுவும் இந்த இடமே மாநகராட்சியினுடைய பெயர்ல கூட இல்லை. அதனால் நிச்சயமாக உங்களுடைய போராட்டத்துல நான் உணவுபூர்வமாக இருக்கின்றேன் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியில நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நம்முடைய தலைவர்கள் பொதுச் செயலாளர் ஏ பி முருகானந்தம் அவர்கள், அண்ணன் சி பி சுப்பிரமணியம் உங்களுடைய சொந்த ஊர் அண்ணன் அங்க இருக்கிறாங்க, மூத்த திருப்பூர் பகுதியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் பெருமக்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள், மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரும் உங்களுக்கு அரணாக இருப்பார்கள். மறுபடியும் நடக்கக்கூடிய போராட்டத்திற்கு நான் நிச்சயமாக வருவேன். ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரியாக இருந்து உங்களுடைய அன்பை பெற்றிருக்கக்கூடிய நான் இன்று காவல்துறையினுடைய தடையை மீறி பூட்டை உடைத்து உள்ளே வரக்கூடாது என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும்தான் நான் வரவில்லை. நான் நாமெல்லாம் பப்ளிக் லைஃப்ல ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணணும் தான். அதையும் மீறி நாளைக்கு நாளானைக்கு குப்பையை கொட்ட வர்றாங்கன்னா முதல் ஆளாக வந்து தடுத்து நிறுத்துவதற்கு நான் அங்கே இருப்பேன் என்கின்ற உறுதிமொழியும் உங்களுக்கு அளித்து, அடுத்து நடக்கக்கூடிய போராட்ட நிகழ்வுல நிச்சயமாக பங்கேற்பேன் என்கின்ற உறுதிமொழியும் அளித்து, அதனால் நிச்சயமாக ஜனநாயக ரீதியில தொடர்ந்து போராடுவோம், வெற்றியை நிலைநாட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த அண்ணன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் மாவட்டத்தினுடைய எல்லா நிர்வாகிகளுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மிக பொறுமையாக இருக்கக்கூடிய நம்முடைய பெரியவர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், இங்கு குழுமி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யாருமே பொறுப்புள்ள ஒரு அதிகாரி யாரையுமே இங்க வந்து அஹ், பேசக்கூடாது அப்படின்னு கேட்டு முப்பத்தி எட்டு நாளாக சோறு தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க விவசாயிகள். இதெல்லாம் அரசாங்கம் காதுல போய் விழாதா? டாஸ்மார்க் சேல்ஸ் குறைஞ்சது அப்படின்னு சொன்ன உடனேயே கலெக்டர் கமிஷனர் உட்கார்ந்து பேசுறாங்க, சேல்ஸ் குறைஞ்சிருச்சு அப்படின்னு. என்ன பேசுறாங்க? டாஸ்மாக்குக்கு முன்னாடி ட்ரங்க் அண்ட் டிரைவ் குடிக்கிறாங்க, அதனால குடிக்கிறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்ல இனிமேல் நாங்க அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேர் பேசக்கூடிய நிலைமை இருக்கிறது. என்னெல்லாம் நடக்குது பாருங்க. சேல்ஸ் டாஸ்மார்க் சாராயத்தினுடைய சேல்ஸ் எப்படி அதிகப்படுத்தலாம், கஞ்சாவினுடைய விற்பனை எப்படி அதிகப்படுத்தலாம், காசை வாங்கி கொடுக்கலாம். இன்னைக்கு வந்து அரசாங்கத்தினுடைய அதிகாரி எதை பிரமாண பத்திரம் எடுத்து அரசாங்கத்துல வந்து சேர்ந்தார்கள். நான் வந்து நீதியை நிலைநாட்டுவார், எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மக்கள் விரோத போக்கை தான் கடைபிடிக்க சொன்னார்களா? அதனால இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம், அடக்குமுறையை வைத்து மக்களை ஒடுக்கலாம் என்று மட்டும் நினைத்து விடக்கூடாது. இந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இப்பேற்பட்ட ஒரு முனைப்பை காட்டினால் அடுத்த கட்டத்திற்கு வீரியத்தோடு நாங்கள் களத்திலே இறங்குவோம்.
இல்ல, அவங்க வந்து சட்ட அதாவது சட்டப்பூர்வமா நீதிமன்றத்தை நாடி அவங்க அனுமதி வாங்கி
வாங்கல வாங்கல அப்படி கிடையாது. அப்படி அதே தான் திருப்ப சொல்றேன். இப்போ நீங்க திருப்பரங்குன்றத்துல
நீங்க அடுத்து நீதிமன்றத்துல எங்க ஆர்டர் வந்திருக்கு?
ஆர்டர் கிடையாது.
நீதிமன்றத்துல எங்க ஆர்டர் வந்திருக்கு?
சரி, அரசாங்கம் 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 நீதிமன்ற உத்தரவை மதிக்கின்றது, அவ்வளவுதான் ஒரே கேள்வி.
இன்னைக்கு வரைக்கும் நீதிமன்றத்தோட ஆர்டர் அப்லோட் பண்ணல.
இப்போ சகோதரர் அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால் நடந்தது, நீதி அரசர் ஒரு உத்தரவை போடுகின்றார். திருப்பரங்குன்றத்துல மலையில போய் தீபம் ஏற்றலாம்னு சொன்னதை அதைய கேட்காம ஏற்ற போன நபர்களை கைது செய்து சிறையில அடைக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா இவர்கள் நீதிமன்றத்தை மதிக்கின்றார்களா? நாங்கள் மதிக்கின்றோம். அதனால உத்தரவு போட கிடையாது. உங்களுக்கு வேணாலும் ஒரு காப்பி கொடுக்கின்றோம். அதை வந்து ரிசர்வ்ல வச்சிருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய போராட்டங்களை எல்லாம் நீதியரசர் உங்க முன்னாலே கொண்டு போய் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இங்க இருக்கக்கூடிய வாழ்வாதாரம் எப்படி கெடும் அப்படிங்கிறத நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கின்றோம். இதே போல ஒரு நிலைமை ஏற்பட்டு இருக்கிறது.
இப்ப இது தொடர்பா நீங்க மத்திய சுகாதாரத்துறைக்கு நீங்க லெட்டர் அனுப்புவீங்களா?
நம்ம மத்திய நிச்சயமா நேரடியாக பேசி விடுவோம்.
அது வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து வலியுறுத்துவீங்களா நீங்க?
உங்க பத்திரிகையாளர் உங்களுடைய சகோதரியில சந்தித்திருக்கிற பிறகு முழுமையான அறிக்கை, இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை என்ன, இந்த அரசாங்கம் ஏன் செவிசாய்க்கவில்லை, எந்த அரசாங்க அதிகாரியும் ஏன் வரவில்லை, முழு புள்ளி விவரத்தையும் ஒரு